ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம YAHWEH PROMOTERS எங்கே லேண்ட் ப்ரொமோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கன்துறை முதல்நிலை பேராட்சி சங்கநேரி நாலு வழி சந்திப்பிலிருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் நம்ம இடம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது நம்ம இடத்தோட சேட்டலைட் வியூவுங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். சுமார் அந்த சிவப்பு கலர் பக்கத்தில் பச்சை பசலுன்னு இருக்கிற இடம் தான் நம்ம இடம். இன்றைக்கி அதை தான் நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். அண்ட் இப்போ நம்ம பார்க்குறது சங்கநேரி நால் வழி சாலைக்கான அந்த சந்திப்பு. ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இப்படி நாலு சைட்லேயும் நமக்கு வந்து ரோடு பிரிஞ்சு போகும். அந்த ரோட்டோட நாலு பகுதியும் இப்போ தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த ரோட்டிலேருந்து இந்த மாதிரி ஒரு போர்டு இருக்கும், வண்ணார்குளம், இருக்கன்துறை, சங்கனாபுரம் அப்படின்ட்டு. ஸோ அந்த ரோட்டிலேருந்து வலது பக்கம் திரும்பினீங்க அப்படின்னா அந்த ஒரு ஆட்டோ போகுது. அது வழியாக நம்ம போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடம் வந்து வரும். இருக்கன்துறை முதல்நிலை ஊராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்க்குறது தான் நம்ம அந்த 3 ஏக்கர் 25 சென்ட்டுக்குள்ள இடங்கள். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகபட்சமாக தென்னந்தோப்பு தான். அண்ட் இந்த தென்னந்தோப்பும் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ஸ்பேசிங்கில் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு டெம்போ அல்லது ஒரு ஆட்டோ இல்லை ஒரு லாரி போகிற அளவுக்கு கூட நல்ல ஒரு ஒயிட் ஸ்பேசிங் ஒவ்வொரு மரத்துக்கு சென்டர்லேயும் கேப்லேயும் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். அண்ட் நம்ம இடத்தோட முகப்பு இப்படி தான் இருக்கும். அதாவது உள்பக்கமாக இருந்து பார்க்கும்போது நம்மளோட முகப்பு இப்படி தான் இருக்கும். அதாவது இதுதான் நுழைவாயில் கேட்டு. சாயந்தர நேரம் எடுத்தனால அழகிய சூரிய ஒளி வெளிச்சம் நம்ம இடத்துக்கு இன்னுமே அழகு சேர்க்குதுன்னே சொல்லலாம். அண்ட் இனி நம்ம பார்க்க போகிறது நம்ம இடத்தோட ஃப்ரண்ட் ஏஜ் ஏரியாங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு 45 அடி மண் சாலை வசதி நம்ம இடத்துக்கு இருக்குது. அதை தான் இப்போ நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம இடத்த சுற்றி அலங்கார வேலி அமைப்புகள் நமக்கு இடத்துக்கு இருக்குது. அண்ட் இதுதான் நம்ம இடத்தோட ஃப்ரண்டேஜ் ஏரியா முகப்புங்க. சுற்றி பாதுகாக்கப்பட்ட சூழல் தான் நம்ம இடத்துக்கு. நம்ம இடத்தோட அதிகமான சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு ஃபுல்லாகவே நமக்கு அதிகமாக தென்னை மரங்கள் தான் அதிகமாக இருக்குது. எல்லாமே சின்னதாக இல்லை, எல்லாமே வந்து நமக்கு வந்து தேங்காய் பறிக்கிற மாதிரி உள்ள ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நம்ம இடத்துக்கான நுழைவு கேட்டு இதுதான். ஸோ அதுலேருந்து நமக்கு பார்க்கும்போது நுழைவு வாயிலோட இடது பக்கத்துலேயே நமக்கு வந்து கொய்யக்காய் மரம் இருக்குது. அதுவும் நல்லா காய்ச்சி அழகாக தான் இருக்குது. அண்டு இடது பக்கம் மட்டும் இல்லைங்க, நம்ம இடத்தோட வலது பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா கொய்யக்காய் மரம் இருக்குது. அதுவுமே அழகாக நம்மளை வரவேற்கிறதுக்கு நல்லாவே காய்கனிகளோட அழகாக இருக்குன்னே சொல்லலாம். தென்னை மரமும் கொய்யா மரமும் தான் இருக்கான்னு பார்த்தா இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது சப்போட்டா மரம், நல்ல ஒரு விளைச்சலோடு இருக்குது. சப்போட்டா மரத்தை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது கிணறு வசதிங்க. கிணறை பார்த்தீங்கன்னா வற்றாத ஒரு நீரூற்று கொண்ட கிணறாக தான் அந்த இடம் இருக்குது. கிணறு இருக்குது, அப்போ போர் கிடையாதான்னு கேட்டால் இல்லைங்க, நம்ம இடத்துக்கு 4 போர் வசதி இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிணறு சுற்றி பாதுகாக்கிறதுக்கான பாதுகாப்பு வேலியும் இருக்குது. அண்ட் இந்த கிணறுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போர் போடும்போது நமக்கு வந்து தண்ணீர் வசதி பாயிறதை வந்து நம்ம கண்கூடாவே உங்களுக்கு காட்டுறோம். அண்ட் அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த தண்ணி வந்து போர்லேருந்து வர தண்ணி அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துக்கான இன்னொரு சிறப்பு.
இப்போ நம்ம இதில் பார்க்குறது 2 பைப்பு போட்டிருக்கோம். போர்லேருந்து வர 2 பைப்போட தண்ணி தான் இப்போ நம்ம கிணத்துக்கு இருக்குது. ஸோ நமக்கு கிணத்துக்கு ஆல்ரெடி நமக்கு தண்ணி இருக்குது. ஜஸ்ட் இது நமக்கு வந்து உங்களுக்கு பார்வைக்காக நம்ம இதை காட்டுறோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இடத்துக்கு தண்ணீர் பஞ்சம் இல்லைங்க. அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தொட்டி வசதியும் இருக்குது. இல்லை வந்து நம்ம செடிகளுக்கு தண்ணீர் பாய்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு சூட்டபுளான ஒரு இடம்னே சொல்லலாம். அண்ட் அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கத்தரிக்காய் தோட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய், பச்சை மிளகாய், வத்தல், வாழை தோட்டம் அப்படின்னு எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த கத்தரிக்காய் செடியோட விளைச்சலை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். க்ளோஸ்அப்பில் 2 கத்தரிக்காய் காய்ச்சிருக்கிறதா நீங்கள் பாருங்கள். கத்தரிக்காய் மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான செடிகள் கொடிகள் இருக்குது. அண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம இடத்தோட வடமேற்கு பகுதிங்க. வடமேற்கு பகுதியிலிருந்து நம்ம இடத்த பார்க்கும்போது இங்கே வந்து நமக்கு தென்னை மரங்கள், முருங்கை மரங்கள் இப்படின்ட்டு இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம இடத்துக்கு சோலார் பேனல் இருக்குங்க. மின்சார வசதியும் இருக்குது. சோலார் பேனல் மூலமாக வர்ற மின்சார வசதியும் நமக்கு இருக்குது. அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துக்கு இன்னொரு சிறப்புனே சொல்லலாம். அந்த சோலார் பேனலோட ஒரு காட்சிகள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சொட்டு நீர் பாசனத்துக்காண்டி சின்ன சின்ன பைப்ஸ்லாம் வந்து மரத்துக்கு கிட்ட போட்டிருக்காங்க. நம்ம வந்து மோட்டார் போட்டதுமே இது வந்து எல்லா மரத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் வந்து கிடைக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு இன்னொரு சிறப்பு. அண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கொல்லா மாவுங்க, அதாவது கேஷ்யூ ட்ரீஸ். நல்லாவே பூ கொடுத்து அழகான ஒரு காட்சியாக இருக்குது. சீக்கிரமே இது பார்த்தீங்கன்னா காய் கனிகள் வந்து உற்பத்தி ஆகும். இதில் இந்த கேஷ்யூ ட்ரீஸ்லாம் இப்போ முன்ன மாதிரி நீங்கள் அதிகமான இடத்துல பார்க்க முடியாது. ஆனால் நம்ம தோப்பில் நீங்கள் இதை பார்க்கலாம். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏரியானே சொல்லலாம். இந்த தோப்பில் இருக்கிற தென்னங்கனிகள், கொல்லா மாவுல வர்ற அந்த கேஷ்யூஸ், அப்புறம் வந்து கத்தரிக்காய் உற்பத்தி பண்ணலாம். அந்த உற்பத்தி பண்ண பொருளை நம்ம வந்து சேல்ஸ் பண்ணும்போது இந்த இடத்த வச்சு நமக்கு அதிகமான ப்ராஃபிட் இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் நம்ம இடத்தோட சென்டர் பாயிண்ட் பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து நல்ல ஒரு iron rod and steel rod வச்சு நமக்கு நல்ல ஒரு கூரை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மழை வந்தாலும் சரி, வெயில்னாலும் சரி, இது நம்மளை அழகாகவே பாதுகாக்கும்னு சொல்லலாம். அண்ட் இன்னொரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு கப்பக்கிழங்குங்க, அதாவது மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க இதை. அதுவும் நம்ம இடத்துக்கு இருக்குது. இது மூலமாகவும் நமக்கு நிறைய ப்ராஃபிட் இந்த இடத்துக்கு கிடைக்குது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துக்கான இன்னொரு சிறப்பு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா கப்பக்கிழங்கோட ஒரு பகுதி. ஒட்டுமொத்தத்தில் இந்த இடத்தோட பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை தான் விதைச்சாலும் அதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. சொல்லப்போனால் தென்னை மரம், வாழை மரம், முருங்கை மரம், அப்புறம் வந்து மிளகாய் செடி, கத்தரிக்காய் செடி, அப்புறம் வந்து இப்போ கப்பக்கிழங்கு இப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இந்த மண்ணோட உற்பத்தி திறன் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். அதை தான் இவ்வளோ நேரம் நீங்களும் பார்த்தீங்க. அண்ட் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கரண்ட் ஃபெசிலிட்டிஸில் இருந்து இங்கே தங்குற ஃபெசிலிட்டிஸில் இருந்து இப்போ பாருங்கள், இது கூட ஒரு மாச்செடி தான். நல்லாவே அழகான ஒரு இலைகள் வந்து தளிர்த்து இருக்குது. அடுத்ததாக இதோட மாங்காய் உற்பத்தி சீசனும் இதில் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அண்ட் அதை தான் இப்போ நீங்களும் பார்க்குறீங்க. ஸோ ஒட்டு மொத்தத்தில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு கலெக்ஷன் கல்லா கட்டுற ஒரு ஏரியா தான் இந்த ஏரியா. நல்ல ஒரு அறுவடை, நல்ல ஒரு பலன்கள், அதை வச்சு வர வருமானங்கள் நல்லாவே இந்த இடத்துக்கு கிடைக்கும். அண்ட் நான் சொன்னது மாதிரி இந்த இடத்துக்கு ரெண்டு விதமான சப்ளை இருக்குது. ஒன்று இபி சப்ளை, இன்னொன்று சோலார் பேனல் சப்ளை அப்படின்னு சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் நமக்கு இந்த ஏரியாவுக்கு, ஸோ இந்த இடத்துல ஆளினால் சேவைகளும் ஆளினால் பலன்களும் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ மேலும் இந்த இடத்த பற்றி ஏதேனும் சந்தேகங்கள் அல்லது கேள்விகள் இருந்தால் நாங்கள் இங்கே டிஸ்ப்ளே பண்ணியிருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் சந்தேகத்தை தீர்க்கிறோம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.